ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவலை தாங்க நான் உங்களுக்கு சொல்ல போறேன். திக்குவாய் பிரச்சனையா? இதோ அதனை சரி செய்ய வழிகள் பல இருக்கிறது. இதை பத்தி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். திக்குவாய் பிரச்சனை கொண்டவரா நீங்க? உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை கேலி செய்யறாங்களா? பேசும்போது மிகவும் உளறல் ஏற்படுதா? பேசுறதுக்கு கூச்சமா இருக்குதா? இதை சரி செய்ய வழிமுறைகளும் இது எதனால ஏற்படுறதுங்கிறதும் தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. மனுஷனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குங்க. சிலருக்கு உடல் ரீதியாகவும், சிலருக்கு மன ரீதியாகவும், சிலருக்கு சூழல் ரீதியாகவும் பல பிரச்சனைகள் இருக்கும். அதுல பல பிரச்சனைகளை எளிதா கடக்க முடியுங்க. அதே போல ஒண்ணுதான் இந்த திக்குவாய் உளறல் பிரச்சனையும். உலகுல பல பேர் இந்த வித பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால இது ஒண்ணும் அவ்வளவு கொடிய பிரச்சனை கிடையாதுங்க. இதை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். திக்குவாய் உளறல் பொதுவா நம்மள பல பேருக்கு லா உச்சரிப்பு வர்றது கடினங்க. அதே மாதிரிதான் இந்த திக்குவாய் பிரச்சனையும். திக்குவாய்ங்கிறது பேச நினைக்கிற வார்த்தையை தெளிவின்றி அல்லது சொன்ன வார்த்தையை பலமுறை திருப்பி திருப்பி பேசுறது தாங்க. அதோட தொடக்கத்துல சொன்ன அதே வார்த்தையை அழுத்தி சொல்றதோட கண்ணையும் சிமிட்டி சிமிட்டி பேசுவாங்க. திக்குவாயால் பாதிக்கப்பட்டோர். இந்த திக்குவாய் பிரச்சனை பொதுவா குழந்தை பருவத்திலே தொடங்கிடும். அதாவது 3 முதல் 7 வயதுல இருந்தே இந்த பிரச்சனையால பாதிக்கப்படுவாங்க. அதோட இதோட விளைவு 10 வயசுக்கு மேல அதிகரிக்க செய்யுங்க. உலக அளவுல 4ல ஒருவர் இந்த திக்குவாய் பிரச்சனையால பாதிக்கப்படுறாங்க. இது பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கே அதிகம்னு சொல்றாங்க. திக்குவாய் ஏற்பட காரணங்கள்: குரல் வளை வளரும் பருவமான 2 முதல் 5 வயதுலேயே இந்த பிரச்சனையும் வளர தொடங்கிடுங்க. இதுக்கு பொதுவான காரணமா மருத்துவங்கள் சொல்றது வாய் மற்றும் அதன் தசைகள் பேச இயலாம செயல்திறன் குறைவது, நரம்பு தசைகளில் பிரச்சனை, நாக்கு மற்றும் உதடுகளில் பேச பிளற்றுதல். எப்படி இருந்தாலும் இதனால ஒருவர் தன் மீது இருக்கிற நம்பிக்கையை இழக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. காரணம் பேச்சு திக்கிறதுனால ஏற்படுற தயக்கம், குழப்பம், பயம் இவங்க தாங்க. பயிற்சிகள். திக்குவாய்ங்கிறது மிக கடினமான நோய் ஒன்று இல்லைங்க. ஆனா இதை கண்டு பயம் கொள்ள வேண்டாம். இதனை எளிய முறையில சரி செய்யலாம். அதுக்கு வாய், ஜவ்வு, நாக்கு, உதடு, தொண்டை ஆகிய பகுதிகளோட சக்தியை அதிகரிக்கணுங்க. அதனால பின்வரும் பயிற்சிகளை மேற்கொண்டா எளிதா திக்குவாயிலிருந்து விடுபடலாம்னு சொல்றாங்க. பயிற்சி 1. எழுத்துக்களை முதல்ல தெளிவாகவும் அழுத்தமாவும் சொல்லி பழக வேணுங்க. யா, ர, ல, வ, ழ, லா போன்ற தொண்டையில பிறக்கக்கூடிய எழுத்துக்களை அடிக்கடி சொல்லி பார்க்கணும்னு சொல்றாங்க. இதனால சொற்கள் தடையின்றி வர வழி பிறக்கும்னு சொல்றாங்க. பயிற்சி 2. வாயை நன்கு திறந்து பேசணுங்க. வாயில இருக்கிற ஜவ்வு திறக்கும் போது அதோட தசைகளும் பேசுறதுக்கு உதவி செய்யும். இதனால தடையின்றி பேச முடியும்னு சொல்றாங்க. தினமும் உங்க நாக்க வெளியே நீட்டி கீழ்ப்புறமா மசாஜ் செய்யுங்க. இத 4 முதல் 5 வரை செஞ்சா தசைகள் வலுவடையும். பேச்சும் திக்கி திணறாம பேசலாம்.
பயிற்சி 3. அடுத்து மூச்சு பயிற்சியை மேற்கொள்ளலாம். அதற்கு மூச்சை நன்கு மேல உள்ள இழுத்து மறுபடியும் மெல்லமா வெளியே விடணும். இதனால தயக்கம் பயமின்றி பேச முடியும். பொதுவா மூச்சை நெஞ்சில இருந்து சுவாசிக்கிறதுக்கு பதிலா வயிற்றுல இருந்து சுவாசிக்கணுங்க. அப்பதான் அது நல்ல சுவாச முறைன்னு சொல்றாங்க. பயிற்சி 4. வேகமாக படித்த ஒரு அற்புதமான வழிங்க. திக்குவாய் பிரச்சனை இருக்கிறவங்க இத பழகுனா விரைவில் குணமடையலாம்னு சொல்றாங்க. வேகமா படிக்கும்போது சொற்கள் பயிற்சி பெற்று சரளமா பேச வழிவகுக்குங்க. பாடுதல் மற்றொரு அருமையான வழி. அடிக்கடி பிடித்த பாடல்களை பாடி பார்த்தா இதற்கு எளிமையான முறையா இருக்குங்க. குடும்ப ஆதரவு. திக்குவாயால பாதிக்கப்பட்டோருக்கு குடும்ப சூழல் ரொம்பவே உதவிகரமா இருக்கணுங்க. அவங்க திக்கி பேசுறாங்கன்னு ஒதுக்கி வைக்கிறதோ அல்லது கேலி செய்யறதோ கூடாது. அவங்கள்ட்ட ரொம்பவே மென்மையா நடந்துக்கணும். அதுவே பாதி திக்குவாய் பிரச்சனை தீர்ந்துடுங்க. பேச்சு சிகிச்சையாளரை அணுகணும். இதற்குன்னு பிரத்யேகமா இருக்கிற பேச்சு சிகிச்சையாளர் போன்ற மருத்துவரை சந்திக்கணுங்க. இப்படி அணுகுனா அவங்க மேலும் சீரான முறைகளை பேச இயலும்னு சொல்றாங்க. திக்குவாயிற்கு சாப்பிடக்கூடிய உணவுகள்: நெல்லிக்காய், பாதாம், உலர்ந்த டேட்ஸ் இது போன்ற சிறந்தவற்றை சாப்பாட்டுல அதிகமா சேர்த்துக்கிறது ரொம்பவே அவசியங்க.